பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி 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 வேல் வெற்றி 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 வேல். ஓம் காளி ஓம் காளி இந்து என்று சொல்லுவோம், இந்து என்று சொல்லுவோம். தர்மம் காக்க அதர்மம் அகற்ற இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி. தர்மம் காக்க அதர்மம் அகற்ற இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி, இந்து முன்னணி. பாரத் மாதா கி. மகாபாரத போரினிலே, மகாபாரத போரினிலே தேரை ஓட்டிய கிருஷ்ணனை போல, தேரை ஓட்டிய கிருஷ்ணனை போல, இந்துக்கள் எனும் தேரை ஓட்ட, இந்துக்கள் எனும் தேரை ஓட்ட, இந்து முன்னணி, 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 இந்து முன்னணி. மகாபாரத போரினிலே, மகாபாரத போரினிலே தேரை ஓட்டிய கண்ணனை போல, தேரை ஓட்டிய கண்ணனை போல, இந்துக்கள் எனும் தேரை ஓட்ட, இந்துக்கள் எனும் தேரை ஓட்ட, இந்து முன்னணி, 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 இந்து முன்னணி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வணக்க வேண்டிய கோயில் எல்லாம்
நாறிக்கிட்டே கிடக்குது.
நாறிக்கிட்டே கிடக்குது.
நாத்தம் பிடித்த அறநிலையத்துறையே,
நாத்தம் பிடித்த அறநிலையத்துறையே, கோவிலை விட்டு வெளியேறு.
கோவிலை விட்டு வெளியேறு. ஒரு கோயிலை கட்டல,
ஒரு கோயிலை கட்டல,
கட்டிய கோயிலை காக்கல,
கட்டிய கோயிலை காக்கல.
இங்க வேலை என்ன?
உனக்கு இங்க வேலை என்ன?
அறநிலையத்துறையே வெளியேறு.
அறநிலையத்துறையே வெளியேறு.
நிம்மதி தேடி கோவில் வந்தா,
நிம்மதி தேடி கோவில் வந்தா,
நிம்மதி தேடி கோவில் வந்தா,
நிம்மதி தேடி கோவில் வந்தா,
நிம்மதி கெட்டு போகும் வகையில்,
நிம்மதி கெட்டு போகும் வகையில்
நிர்வாகம் செய்யும் அறநிலையத்துறையே,
நிர்வாகம் செய்யும் அறநிலையத்துறையே,
கோவிலை விட்டு வெளியேறு.
கோவிலை விட்டு வெளியேறு.
கருணையும் கண்ணியம் காத்திடும் கோவிலில்,
கருணை கண்ணியம் காத்திடும் கோவில்,
கண்ணியமற்ற ஊழியர்களை,
கண்ணியமற்ற ஊழியர்களை
பணி அமர்த்திய அறநிலையத்துறையே,
பணி அமர்த்திய அறநிலையத்துறையே,
கோவிலை விட்டு வெளியேறு.
கோவிலை விட்டு வெளியேறு.
விரதம் இருந்து நடந்து வந்து,
விரதம் இருந்து நடந்து வந்து,
பக்தனிட்ட உண்டியல் பணத்தில்,
பக்தனிட்ட உண்டியல் பணத்தை
சொகுசுகார் கேட்குதா?
சொகுசுகார் கேட்குதா?
அறநிலையத்துறையை சொகுசுகார் கேட்குதா?
அறநிலையத்துறையை சொகுசுகார் கேட்குதா?
ஆகமங்கள் அழிக்கப்பட்டு,
ஆகமங்கள் அழிக்கப்பட்டு,
கலாச்சாரம் கெடுக்கப்பட்டு,
கலாச்சாரம் கெடுக்கப்பட்டு,
கோவில் சிறப்பை சீட்டு வெளியேறு.
ஆலயத்தை விட்டு வெளியேறு.
பக்தர்களுக்கெல்லாம் பணத்தை புடுங்கும்,
பக்தர்களுக்கெல்லாம் பணத்தை புடுங்கும்.
பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! பாரத் மாதா கே!
பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! பாரத் மாதா கே! ஓம் காலே! ஜெய் காலே! ஓம் காலே! ஜெய் காலே! ஜெய் காலே! ஓம் காலே! ஜெய் காலே! ஓம் காலே! ஓம் ஓம் காலே! ஜெய் ஜெய் காலே! ஜெய் காலே! ஓம் ஓம் காலே!
அங்கே இதுக்கிட்டு போவோம்.
இந்து அறநிலையத்துறையே கோவிலை விட்டு வெளியேறு என்ற முறையில் இந்து முன்னணி வந்து தொடர்ந்து இதை முழங்கி வருது இந்த வாக்கியத்தை. இன்றைக்கு thiruporur பகுதியில் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து இந்து முன்னணி இந்து கோயில்களையும் அதில் வர அந்த கட்டணங்கள், அதாவது வந்து மொட்டை அடிக்கிறது, அர்ச்சனை கட்டணம், இது போன்ற கட்டணங்களை எல்லாத்தையும் வந்து ரத்து செய்ய சொல்லி இந்து முன்னணி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நீ கையில் எடுத்து thiruporur பேருந்து நிலையம் வர சொல்ல இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்க சொல்ல காவல்துறையினர் நெருக்கடி, அதிகமான நெருக்கடி, அதாவது ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய குரலை நெருக்கிறதா தான் அந்த இந்து முன்னணி பார்க்குது. இந்து முன்னணியுடைய வாக்குகளை வாங்கி அரசியல் நடத்தும் இந்த அரசாங்கம் இந்துக்களினுடைய குறையை கேட்க மட்டும் மறுக்குது. தொடர்ந்து இது இந்து முன்னணி இந்த விஷயத்தை வலியுறுத்தி வருது. இந்துக்களுக்கு வந்து ஒரு சட்டம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம். இதை இந்து முன்னணி தொடர்ந்து கேட்குது. இந்துக்களுக்கு மட்டும் ஏன் தனி சட்டம்? ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு சட்டம். இது செக்குலரிச கண்ட்ரி தானே. செக்குலரிச கண்ட்ரி எதுக்குன்னா ஒட்டுமொத்த பேருக்கும் ஒரு சட்டமாக இருக்கணும். இங்கே சட்டம் வந்து மாறுபட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து இந்துக்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. இந்த பகுதியில் வாழ இந்து மக்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பிரதானமாக வழங்குறது கந்தசாமி தேவஸ்தானம் கோயில். இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆக்கிரமிப்பு. இங்கே 64 திருமண மண்டபம் இருக்குது. 64 திருமண மண்டபம் ஒன்று கூட வந்து இந்து அறநிலை சமய கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை. கோவில் நிர்வாகம் அதை மீட்டெடுக்கலை. நான் கோவில் சொத்தை மீட்டெடுத்துட்டேன்னு சொல்கிறேன். இந்த இந்து சமய அறநிலையத்துக்கு ஒரே ஒரு கேள்வி, 64 சத்திரம் இந்த thiruporur கந்தசாமி தேவஸ்தானத்துக்கு சொந்தமான சத்திரம் மீட்டுட்டாங்களான்றது ஒரு கேள்வி.
அவங்க இதுவரைக்கும் இதுக்கான பதில் சொல்லவில்லை. பகுதியில் பார்த்தீங்கன்னா வேம்படி விநாயகர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு சொந்தமான குளம் அதுக்கு எதிரவே இருக்குது. அந்த குளம் முழு ஆக்கிரமிப்பு. இதையும் இந்து முன்னணி மீட்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து குரல் கொடுத்து வருது. அதுக்கு கவனம் செலுத்தத்தா இந்த தேவஸ்தானத்தை பற்றி அந்த கவனம் செலுத்தத்தாவும் இல்லை தேவஸ்தானம். இந்து சமய அறநிலையத்துறை சேகர்பாபு அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். திருவடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவில், அந்த கோவிலில் இந்துக்கள் திருமணம் செய்வதை பதிவு திருமணமாக செய்யணும்னு சொல்லிட்டு இந்து முன்னணி போராடி வந்தது. பதிவு திருமணம் செய்வதை உறுதி செய்யவே இல்லை. காரணம், சம்பந்தப்பட்ட அதிகாரி சொல்கிறாரு, நாங்கள் வந்து பதிவு திருமணம் செய்ய மாட்டோம், இது வந்து இந்து அறநிலையத்துறையை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்றத அவர் முன்வைக்கிறார். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, பதிவு திருமணம்ன்றது என்ன, ஒரு மக்கள் இந்துக்கு பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரு திருமணம் நடக்குதுன்னா பதிவுன்னு ஒன்று கொடுத்தா தான் நாம் போயிட்டு ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்ய முடியும். இதை ஏன் இந்து அறநிலையத்துறை மறுக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆளவந்தார் சேரிட்டி, ஆளவந்தார் சேரிட்டிக்கு ஆளவந்தார் சொத்து அதிகமான சொத்து இங்கே இருக்குது. இந்த சொத்துல பார்த்தீங்கன்னா மூணே சாராம்சம் ஆறாம்சார் ஆளவந்தார் உயிரில் எழுதப்பட்டுக்குது. அந்த உயில சாராம்சம் என்ன சொல்லுதுன்னா, ஆளவந்தார் சொத்தை நான்காக பிரிக்கிறாங்க. ஆளவந்தார் சொத்தை நான்காக பிரித்து அதில் ஒரு பங்கு திருப்பதி தேவஸ்தானத்துக்கும், இன்னொரு பங்கு இங்கே இருக்கிற உதிரி வைணவ கோயில்களுக்கு வலுக்கேற்றவும் இதர வேலைகள் செய்வதற்கும் பிரித்து கொடுக்கணும். இன்னொரு பங்கு அதில் வந்து அந்த ஊழியங்களை எல்லாம் செய்து வர அந்த அதிகாரிகளுக்கோ சம்பந்தப்பட்ட நிர்வாகிகளுக்கோ சம்பளம் போக்குவரத்து செலவுக்கு வச்சுக்கணும். மூணாவது நாலாவதாக இருக்கிற ஒரே ஒரு பங்கு எடுத்து அங்கே வாழும் வன்னிய சமூகம், பர்டிகுலராக அதை வந்து மென்ஷன் பண்ணினா வன்னிய சமூகம் இந்து சமுதாய மக்களுக்கு படிப்பு, ஏழை பிள்ளைங்க, அதாவது வந்து தாய் தகப்பன் இல்லாத குடும்பங்களில் படிக்க முடியாத இருக்கிற பிள்ளைங்களுக்கு அதில் வர அந்த ஒரு சத பணத்தை எடுத்து செலவிடணுன்றது உயில் சாசனத்தில் எழுதியிருக்குது. அறநிலைத்துறை வந்து இதை கண்டுகொள்றதே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை கண்டிச்சு தான் இன்னைக்கு இந்து முன்னணி இந்த மாபெரும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்குது. ஆனால் இங்கே இருக்க காவல்துறையோ இந்த அரசாங்கமோ இந்துக்களுடைய இந்த குரல் வரியை கடினமான முறையில் நெருக்கித்து வந்து இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்குதுன்றதை சொல்லி நிறைவு பண்ணி.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithigal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.